இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சா, அதான் கொஞ்சம் தூக்க கலக்கமாக இருக்குது. நேற்று வச்ச புளி சாத கிரேவி மீந்து போச்சா, சரி அதிலே சாப்பாடை போட்டு கிளறி கொடுத்துடலாம் ஸ்கூலுக்கு, வேலை மிச்சமாயிரும்னு சொல்லிட்டு பார்த்தா வேணவே வேணான்னு சொல்லிட்டாளுங்க. அதோட சரி சாப்பாடை முதல்ல அடுப்பில் வச்சாச்சு. நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் மீந்து போச்சு, சரி அதை சூடு பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தால் கெட்டு போச்சா, அதை எடுத்து கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, பாத்திரத்தெல்லாம் அள்ளி சிங்கில் போட்டாச்சு. இன்றைக்கி அதிசயமாக என் சின்ன பொண்ணு வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாளா, அதான் அப்பப்போ வந்து மணி என்ன மணி என்னன்னு கேட்டு போகிறா. அதோட கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. இன்றைக்கி ஸ்கூலுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா காராமணி கேரட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் எக் போட்டு ஃப்ரை பண்ணி அதில் சாப்பாடு கிளறி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சின்ன பாப்பா வந்து 8:45க்கெலாம் கிளம்பிட்டான். சீக்கிரம் கிளம்புனதுனால தானே மெதுவாக டீ குடிக்க முடியுது, இல்லைன்னா அவசர அவசரமாக ஓடணும்ல, அது அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதோட சாப்பாடு கிளறி கொடுத்தனா எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. எப்போவுமே இந்த மாதிரி சீக்கிரம் போகணும்னு சொல்லவும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டினா. எனக்கே சிரிப்பு வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.